அன்பு தமிழ் நல்லுள்ளங்களே, பீகாரில் அந்த மாநிலத்தின் தேர்தலை திருடுவதற்கு பிஜேபி தேர்தல் ஆணையத்தையே தன் கைக்குள் வைத்துக் கொண்டு வேலை செய்கிறது. ஜூலை 25 தொடங்கி அந்த குறுகிய நாட்களில் 8 கோடி மக்கள் வாழுகின்ற அவர்களிடம் வாக்காளர் படிவம் பெற்றிருக்கிறது என்று கணக்கு சொல்கிறது. அப்படி 11 ஆவணங்களை சமர்ப்பித்தால்தான் ஒரு வாக்காளர் படிவம் பூர்த்தியாகும். ஆனால் பிஜேபி இந்த குறுகிய காலத்தில் இவ்வளவு பேரை எப்படி சேர்த்தது என்ற கேள்வி எல்லோருக்கும் எழுகிறது. அது ராகுலுக்கும் எழுந்தது. உச்சநீதிமன்றம் சென்றார்கள். இந்த வாக்காளர் பட்டியல் சேர்வதற்கு 11 ஆவணங்களை கேட்கிறது. அந்த ஆவணங்களில் 95% பேரும் எல்லோரிடம் இருக்கும் ஆதார் எடுத்துக்கொள்ள மாட்டார்களாம். குடும்ப அட்டை 84% மக்களிடம் இருக்கிறது, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்களாம். 100 நாள் வேலை திட்டத்திற்கான விவரங்களே அவரிடம் இல்லை. ஏனென்றால் 100 நாள் வேலை திட்டம் பங்கிடப்படவில்லை, அப்படியே சுருட்டப்பட்டிருக்கிறது என்று சந்தேகம் எழுகிறது. இப்படி இருக்க பீகாரில் இத்தனை 11 ஆவணங்களை கொடுத்தால்தான் பிறப்புச் சான்றிதழ் இது மட்டுமில்லாமல் அவர்கள் தந்தை தாயார் பிறந்த சான்றிதழ் எல்லாம் தர வேண்டும் என்கிறார்கள். இப்படி இருக்க பீகாரின் தேர்தலை திருடுவதற்கு இந்த பிஜேபி அரசு பல்வேறு முறைகளில் முயற்சிக்கிறது. பீகாரின் கல்வி நிலையை எடுத்துக்கொண்டால் பள்ளி படிப்பு முடித்தவர்கள் 15% தான். ஜாதி சான்று உள்ளவர்கள் 16-லிருந்து 20% உள்ளவர்கள் தான் இருக்கிறார்கள். அரசு பணியில் அடையாள அட்டை வைத்திருப்பவர்கள் 2% தான். கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் 10%, பிறப்புச் சான்று 3% தான் வைத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு கல்வியில் பின்தங்கிய மாநிலத்தில் 11 ஆவணங்களை ஒரு மாதத்திற்குள் நீங்கள் சமர்ப்பித்தால்தான் நாங்கள் உங்களை வாக்காளராக எடுத்துக்கொள்வோம் என்று சொல்வது அங்குள்ள மக்களின் அடித்தட்டு மக்களின் வாக்கை புறக்கணிக்கிற வேலை. அவர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிவிட்டு வசதி படைத்தவர்கள் மிடில் கிளாஸ் மட்டும் வாக்காளர்களாக சேர்த்து வெற்றி பெறுகிற ஒரு யுக்தியை பிஜேபி கையாளுகிறது. உச்சநீதிமன்றம் சென்றால் உச்சநீதிமன்றம் ஆதார் அட்டையும் வாக்குச்சீட்டையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பரிந்துரை செய்கிறது, கட்டளையிடவில்லை. அதற்கு மறுதேதி வைக்கிறது. அந்த மறுதேதிக்குள் இவர்கள் எல்லா விஷயத்தையும் முடித்து எங்களுடைய பணி முடிந்து விட்டது என்று சொல்லப் போகிறார்கள். இப்படித்தான் இவிஎம் மிஷின் மூலம் திருடிய அதிகாரத்தை திருடிய இந்த கூட்டம் இப்போது பீகார் தேர்தலில் பீகாரை கைப்பற்றுவதற்கு இப்படி ஒரு யுக்தியை கடைபிடித்திருக்கிறது. இதை இந்தியாவெங்கு பயன்படுத்த வரும் தேர்தலில் செய்யப்போகிறார்கள். இதிலிருந்து நாம் இதை தடுத்து நிறுத்த இந்திய அளவில் நாம் முயற்சி செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.